ஆண்டவர் ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
புத்தாண்டுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாழ்த்துக்களிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தியை பற்றி முதல்ல பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் வந்து உலகமெங்கும் அமைதி திரும்பட்டும், நம் நாட்டில் சமூக நல்லிணக்கம் செழித்தோங்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லந்தோறும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இல்லந்தோறும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட். எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும் இயல்பாக எல்லாரும் மக்களும் ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. உலகமெங்கும் அமைதி திரும்பட்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியாகவும், நம் நாட்டில் சமூக நல்லிணக்கம் செழித்தோங்கட்டும்ங்கிறது அடுத்த முக்கியமான செய்தியாகவும் இருக்கு சார். எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, ஹி இவரை பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். Is a man with a vision, அதுல சந்தேகமே கிடையாது. அதாவது திரு ஸ்டாலின் வந்து Tamilnadu டில் உள்ள திமுக முதலமைச்சர்கள்ல பெரியவர்னு சொல்லி பேர் வாங்கணும்னு அவர் நினைக்கல. Tamilnadu டின் முதலமைச்சர்கள் இது வரைக்கும் யாரையாலும் அப்படிப்பட்ட முதலமைச்சர்களில் சிறந்த ஒரு முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் தேவையில்லை.
கிடையாது.
அவருடைய விஷன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரும்புங்க திமுக விரும்புகிறதோ இல்லையோ, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து அனைத்து இந்திய அரசியலில் தன்னை ஆட்படுத்திக் கொண்டது, அல்லது அனைத்து. அதனால இன்னைக்கு வந்து திமுக வந்து அது ஒரு மாநில அரசியல்ல வந்து பெரிய சக்தியா இருக்கு இருக்குங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு ஒன்றிய அரசு மேலையும் இந்திய அரசியல் இந்திய அரசியல்ல அதனுடைய தாக்கம் வந்து அதிகமா இருக்கு. அதை இவர் உணர்ந்திருக்காரு. அதனாலதான் இந்திய நாடு பூராமே வந்து இவர் வந்து வாழ்த்துறாரு. அடுத்து உலக அரங்கில் அமைதி நிலவட்டுங்கிறது இன்னைக்கு காசாவை பார்க்கிறோம், இஸ்ரேலை பார்க்கிறோம், அடுத்து உக்ரைனு ரஷ்யாவும் பார்க்கிறோம்.
பார்க்கலாம்.
அடுத்து இந்த இது சொல்லுவாங்க, அமெரிக்காவை ஆள்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டா, the politico military industrial complex is ruling அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அந்த பெருமகன்கள்லாம் அடுத்து உலகத்துல எந்த மூலையில எந்த க கலாட்டாவை கொண்டு வரணும்னு திட்டம் போட்டிருக்காங்களோ, ஒரு இடத்துல கலாட்டா நின்று போற மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக இன்னொரு இடத்துல கலாட்டாவை ஆரம்பிச்சு வச்சிருவாங்க. அப்படின்னா தான் அவங்க ஆயுதங்களை தொடர்ந்து வித்துக்கிட்டே இருக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனை. இது எல்லாத்தையும் மீறி உலகத்துல அமைதி நிலவணும் அப்படின்னு சொல்லி எங்க இருந்து இதுல வந்து டெமோக்ரஸி வந்து சொல்லுவாங்க, the smallest unit of democracy is the family அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து ஜனநாயகம் ஆரம்பிக்குது, ஆரம்பிச்சு உலகம் பூரா வந்து வியாபிக்குது.
ஆரம்பிக்குது.
அதே அதே மாதிரி தான் முதல்வர் வந்து நம்முடைய வீட்டுல அமைதியும் அன்பும் நிலவணும், மகிழ்ச்சியும் நிலவணும்னு சொல்றாரு. நாட்டுல இருக்கணுங்கிறாரு, உலகத்துல இருக்கணுங்கிறாரு. சீரிய எண்ணம்.
வின்சென்ட் பால்ராஜ், வன்மம் வற்றி போகட்டும், அன்பு பெருக்கெடுக்கட்டும், அமைதி ஒளி வெளியெங்கும் பரவட்டும் அப்படின்னு சொல்றாரு. ரைட்டு, அமைதி ஒளி வெளி வெளியெங்கும் பரவட்டும், ஓகே. அன்பு பெருக்கட்டும், ரைட்டு. வன்மம் வற்றி போகட்டும் அப்படின்றது இவர் கூடுதலாக வின்சென்ட் பால்ராஜ் சொல்லக்கூடிய செய்தி. ஆனா அந்த முதலமைச்சர் முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்ல அந்த நெகட்டிவ் டோன், நெகட்டிவ் சொற்கள் எதுவும் இல்லை.
நல்ல செய்தி. அதாவது அவர் முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, அன்பு அன்பு பெருக்கெடுக்கும் போதே வன்மம் வற்றி போகும் அப்படிங்கிறதுனால அன்பை பத்தி அவர் பேசுறாரு.
போர் போரற்ற பற்றி போகும். ஆமா, போர் போர்ங்கிற சொல் இல்லாம, போர் என்ற சொல் இல்லாம அமைதி திரும்பட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆனா வின்சென்ட் சொல்றதுலயே ரொம்ப அர்த்தம் இருக்கு.
இல்ல, அது இவர் சொன்னதை நான் புரிஞ்சுக்க முடியுது சார், வின்சென்ட் சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா
பட் அது நுட்பமாக அந்த ஸ்டேட்மெண்ட்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய வெளிப்பாடுகள் அப்படின்னு பாக்குறேன்.
ஆமா, நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே நேர்மறையான எண்ணங்களால் சிந்திச்சாங்கன்னா அந்த ஊரே வந்து சந்தோஷமா இருக்குங்கிறது உண்மைதான்.
அதான் அட்லீஸ்ட் ஒன்னாம் தேதி மட்டுமாவது அப்படி பண்ணலாமா அப்படின்னு நான் செய்திகள்ல பார்த்தேன் சார். ஆனா இல்ல, மோச மோசமான செய்திகள் தான் நிறைஞ்சிருக்குது ஒன்னாம் தேதி பேப்பர்ல.
ஆமா ஆமா.
அது நல்ல செய்திகளை மட்டும்தான் போடுவோம்னு பேப்பர்கள் நினைக்காது, செய்திகள் எல்லாவற்றையும் தான் போடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அதனால அது அப்படிதான் இருக்குது.
இல்ல, இன்னொன்னு பேப்பர்களுக்கு நல்ல செய்தி செய்தி இல்லையேங்க, அதுதான் நம்ம ட்ராஜடி.
சரி, நல்ல செய்தி செய்தி இல்லை.
பரபரப்பூட்டுவது, ஆமா, பரபரப்பூட்டுவது கெட்ட செய்தி தான். நானூத்தி நானூத்தி ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கினார் அறுநூறுக்கு அப்படிங்கிற நல்ல செய்தியை விட ஏழு தூரம் முயற்சி பண்ணி இன்னும் ஃபெயில் ஆகிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத எல்லாரும் போடணும்னு பாக்குறாங்க.
பொற்கால அதான் பொற்கால ஆட்சியை மீண்டும் அமைப்போம்னு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு சார். இருபத்தி ஆறுல தான் எலெக்ஷன் வருது.
எந்த பொற்கால ஆட்சி இல்ல, எந்த பொற்கால ஆட்சியை சுப்ரீம் கோர்ட்டினால் குற்றவாளி என்று தீர்மானிக்க தீர்மானிக்கப்பட்டவர் முதலமைச்சராக இருந்த பொற்கால ஆட்சியா?
அதான்
அவரைத்தான் தங்கள் முன்மாதிரி என்று இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களுடைய ஆட்சி பொற்கால ஆட்சியா? அவங்க தான் முதல்ல ஒரு முடிவுக்கு வரணும்.
அது போக எந்த ஆட்சியாவது பொற்கால ஆட்சியாக இருக்குமா சார்?
இருக்காது. ஜனநாயகத்துல வந்து இது கேட்கறது கசப்பா இருக்கலாம். ஜனநாயகம் பரவ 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 ஜனநாயகத்தின் வலிமையை உணர்பவர்கள் அந்த ஜனநாயகத்தின் மூலம் தங்களுக்கு என்ன சாதித்துக் கொள்ள முடியும் என்பதில் ஆர்வமுடையவர்களாக இருக்கும் பொழுது அது சட்டப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. சட்டத்தை மீறியதாகவும் இருக்கலாம். ஜனநாயகத்தின் ஓட்டை வழியாக நாம் தப்பித்துக் கொள்வோம் என்ற எண்ணமும் வலுக்கிறது. இதெல்லாம் எப்ப மாறும்னா, பொது ஜன அபிப்பிராயம் வந்து இதுக்கு சட்ட மீறலுக்கு எதிராக போகும் பொழுதுதான் மாறும்.
ஓகே.
ஆனா அது வரைக்கும் ஜனநாயகம் ஜனநாயகத்தின் குறைபாடுகளோடு தான் இருக்கும். இந்த ஜனநாயகத்தின் ஜனநாயகத்தில் இவ்வளவு குறைபாடு இருக்கிறதுனால ஜனநாயகம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் இன்று ஜனநாயகத்தின் குறைபாடுகளாக நாம் காணுகின்ற அந்த குறைபாடுகள் மட்டும்தான் இருக்கும், ஜனநாயகம் இல்லாத ஆட்சி. இதுதான் வெளிப்படையான உண்மை.
முதலமைச்சர் சாரி துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய வாழ்த்து செய்தியில பாசிச சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் சமூக நீதி, மத நல்லிணக்கம், சமத்துவம் என்ற முற்போக்கு பாதையில் பயணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வின்சென்ட் போட்டிருக்கிற டோன்ல தான் போட்டிருக்கிறார்.
ஆமா, இளைஞர். எனவே அவருடைய முதல் நோக்கம் அல்லாதன அறுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இளமையில வந்து முதல்ல வந்து வேகம் வரும், அதனால அதை சொல்லியிருக்காரு.
அல்லாதன அறுக்கப்பட வேண்டும், பின்னால அதுக்கப்புறம் பாதை என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. பாசிச சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் அப்படின்னு சொல்றாரு. அது அதுவும் அதுலயும் ஒரு நுட்பமான பொருள் வருது சார். சிந்தனை அளவிலேயே நாம வந்து கரப்ட் ஆகாம இருக்கணும், நபர்களையோ அல்லது இயக்கங்களையோ வச்சு இல்லை, அந்த மாதிரி டெண்டன்சியவே அந்த மாதிரி சிந்தனையையே சிந்தனைக்கே இடம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஸோ அதுவும் இன்னும் எஃபெக்டிவான கம்யூனிகேஷனாகத்தான் இருக்கு. பட் இந்த மாதிரி
ஆமா, ஏன்னா இந்த உலகியல் அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது சிந்தனை தான் முக்கியம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் தன்னுடைய ஒரு நூல்ல சொல்லியிருப்பார், அதை கோட் பண்ணியிருப்பார். I think therefore I am அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிந்தனை அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியம்.
I think அதுக்கப்புறம் வழக்கமான செய்திகள் வந்துருது சார். மன்னிப்பு கேட்ட முதலமைச்சர் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் அப்படின்னு செய்தி இருக்கு. அது வந்து மணிப்பூர்ல முதலமைச்சர் வந்து இரு பிரிவினருக்கு இடையே நடந்த மோதல்களுக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்டு நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், புத்தாண்டுல புதிய ஒரு வாழ்வை தொடங்குவோம் அப்படின்னு ஒரு அறைகூவலை விடுறாரு விடுக்கிறாரு. அது அதாவது பதற்றம் இல்லாத சூழல் அமைதியான சூழல் இல்லை, நீதி வழங்கப்பட்ட சூழலே அமைதியான சூழல்னு மார்ட்டின் லூதர் கிங்கோட கோட் ஞாபகம் நினைவுக்கு வருது. ஆனா ஒருத்தர் வந்து நல்லதை விரும்புறாரு, அது அப்பவும் வந்து ஏதாவது குறை சொல்றீங்களேன்னு யாராவது நண்பர்கள் வந்து சொல்லக்கூடும். அப்படி நீதி வழங்க
இல்லை, இவரை பொறுத்த மட்டும் இவரை பொறுத்த மட்டும் எனக்கு ஒரு எங்க நான் சின்ன குழந்தையா இருந்த போது ஒரு அண்ணன் வந்து தம்பியை வந்து அடி அடின்னு காரணம் இல்லாமல் அடிச்சு நொறுக்கிட்டே இருப்பான். அந்த வீட்டுல பெரியவங்க கேட்க மாட்டாங்க. பெரியவன் அவன் தண்டிக்கிறான், அதாவது தண்டனைங்கிறது அவன் தப்பே செய்யாத போதெல்லாம் அடிபடும். அது மாதிரிலாம் அந்த பையன் அடிபட்டுக்கிட்டு இருந்தான். இவன் அதுக்கப்புறம் வயந்து பெரிய ஆளானோன்னு இந்த பையன் சொன்னா, என்னை இவன் இப்படிலாம் இது பண்ணானே, காரணம் இல்லாமல் அடிச்சானே, அவன் மேல எனக்கு எதுக்கு பிரியம் இருக்குன்னு சொல்லி கேட்டபோது, இப்ப அதெல்லாம் மறந்துடணும்ப்பா, சின்ன பிள்ளையில இருந்தெல்லாம் மறந்துடணும் பண்ணாங்க. இந்த பையன் என்ன சொன்னா, நான் மறந்துடுறதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா இனிமே அவன் அது மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணாம இருப்பான்னு நீங்க சொல்லுங்க. இனிமேலும் அதே மாதிரி குணமுடைய இருந்தான்னா நான் மறக்க மாட்டேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்முடைய குடும்பங்களையும் பல சமயங்களையும் இதை பார்க்கிறோம்.
முக்கியமான
மறந்துருப்பா மறந்துருப்பா அப்படிம்பாங்க. எப்ப மறக்க முடியும்? செஞ்சவங்க தங்களுடைய தவறை உணர்ந்தா மறக்க முடியும். இந்த மணிப்ப மணிப்பூர் முதல் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து பேசுறாரா? இப்போதைக்கு தப்பிக்கிறதுக்காக சொல்றேன்னு எனக்கு தோணுது இவருடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போது. இவர் சொல்லட்டும், நடந்தவை அனைத்திற்கும் குற்றம் புரிந்தவர்கள் அனைவரின் மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த என்னுடைய வாக்குறுதியை நம்பி இனிமேல் யாரும் குற்றம் புரியாமல் இருங்கன்னு சொல்லட்டும். உனக்கு அந்த சொல்லபடி நடக்கட்டும், will accept it. இப்ப என்னன்னா, சரி இது எலக்ட்ரல் பாண்டு மாதிரில இருக்கு, எலக்ட்ரல் பாண்டு தீர்ப்பு வந்துச்சுல அது மாதிரி தான் இருக்கு, சரி எல்லாம் வாங்கிட்டாங்க விடுங்கப்பா, இனிமே வாங்கக்கூடாதுன்னா ரொம்ப வசதியா போச்சு BJP க்கு. அது மாதிரி தான் மணிப்பூர் முதல்வரும் சொல்றாரு. இதை எப்படி எடுத்துக்க முடியும்?
அது புத்தாண்டுக்காக அந்த மாதிரி சொல்றாரா, இல்ல உண்மையிலேயே ரியலைசேஷன்ல இருந்து வருதா அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது?
இவர்கிட்ட எங்கெங்க ரியலைசேஷன் வருது? ரெண்டு பெண்கள் நிர்வாணமா இப்போ நடத்தப்பட்ட கொடுமை சொல்லும் போது இதை போல் பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்று திருவாய் மலர்ந்தருளிய பெருமான் இந்த மணிப்பூர் முதல்வர்.
சரி சார். கேப்டன் வந்து now watch your thoughts, they become your words. Watch your words, they become your actions. Watch your actions, they become your habits. Watch your habits, they become your character. Watch your character watch your character, it becomes your destiny அப்படின்னு சொல்றாரு.
Captain has made my day. இல்ல, இவர் கொட்டேஷன் இல்லாம எப்படி புத்தாண்டு ஆரம்பிப்போம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆரம்பிக்கிறது
நல்ல நல்ல கொட்டேஷன்.
கொஞ்சம் தாமதமாக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா பரவாயில்ல.
ஆமா,
ரஜினிகாந்த் படம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்துட்டாரு.
அது உங்களுடைய எண்ணங்களை நெறிப்படுத்துங்கள், அதுதான் எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக வந்து விழுகின்றன. உங்களுடைய வார்த்தைகளை நெறிப்படுத்துங்கள், அவைதான் செயலாக வருகின்றன. உங்கள் செயல்களை நெறிப்படுத்துங்கள், அதுதான் ஹேபிட்டாக பழக்கமாகவே வந்துடுது. உங்கள் பழக்கங்களை நெறிப்படுத்துங்கள், அதுதான் உங்களுடைய பண்பாக கேரக்டராக மாறுது. உங்க கேரக்டரை நெறிப்படுத்துங்கள், அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக விதியாக நிற்குது அப்படின்னு சொல்றார். வாழ்க்கையே வாழ்க்கையாக மாறுது. உங்களுடைய எல்லா விஷயங்களும் நல்லது கெட்டது எல்லாமாகவும் அதுதான் மாறுகிறது அப்படின்னு சொல்றார்.
டெஸ்டினின்னு அவர் சொல்லத வாழ்வோட்டம், வாழ்வோட்டமாக மாறுகிறது.
ஆமா, வாழ்வாட்டம் வாழ்வாட்டமாகத்தான் பார்ப்போம். ரொம்ப முக்கியமான செய்தியை சொல்றாரு. ஆஹ் அதற்கு பிறகு சார் கார்கே வந்து மனுவாத பாஜக இதற்கு கீழே நலிவடைந்த பிரிவினர் பெரும் துன்பத்துக்கு ஆளாகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதாவது அதுலயும் பிராண்ட் பண்றாரு, மனுவாத பாஜக அப்படின்னு சொல்றாரு. அந்த பாஜக ஆட்சியில ஏற்கனவே டிப்ரைவ்டு கிளாஸஸ் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே ஒடுக்கப்பட்ட அல்லது நலிவடைந்த நிலையில இருக்கக்கூடிய பிரிவினர் எல்லாருமே வந்து இந்த ஆட்சியினுடைய துன்பங் துயரங்களை, ஆட்சி காரணமாக பெரும் துயரங்களை அனுபவிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மைதான். அதான் இந்த மனுவாதிங்கிறது வந்து பிரச்சனை என்னன்னா, இந்த இது மாதிரி தான். முதல்ல நாங்கள் கேபிட்டலிஸ்டை ஊக்கிக்கிறோம், குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் எங்கள் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே சொன்னாங்க. இது நீட் பேஸ்டு அப்ரோச், டெவலப்மெண்ட் அப்ரோச்லாம் கிடையாது, ஹியூமன் நீட்ஸ் ஓரியன்டேஷன் கிடையாது, எங்களுக்கு குரோத் இருந்ததுன்னா அதுல இருந்து பணம் வந்து பெர்குலேஷன்ல கீழே போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஓப்பனாக சொன்னாங்க, they made a statement. அடுத்து அந்த குரோத் யாருக்குன்னு போச்சு? அது வந்து கிரானிக் கேபிட்டலிசம் ஆச்சு. கேபிட்டலிசம் சில பேரை மட்டும் சூஸ் பண்ணி அவங்களுக்கு மட்டும் செஞ்சு மேலும் மேலும் அதிகமாக செஞ்சு அதை அவங்க வெட்கம் இல்லாமல் செய்யறாங்க. They don't have any sense of shame in what they are doing. இந்த மனுவாதின்னு சொல்றது இருக்கே, இதுவும் கடைசியில் அப்படித்தான் முடிய போகுது. மனுவாதிங்கிற பேர்ல முதல்ல ஹிந்துத்துவாங்கிற பேர்ல மேல் ஜாதி சேர்ந்தவங்களுக்கு மட்டும் மற்றவங்களெல்லாம் அடியாளா வச்சிருப்பாங்க. கீழே உள்ளவங்களை அடியாளா வச்சு மைனாரிட்டிஸை அடி தள்ளு கொலை அப்படின்னு சொல்லிட்டு உத்வேகப்படுத்துவாங்க. அடுத்து இந்த கீழே உள்ளவங்க எப்படி நடத்தப்படுவாங்க? நீ கீழே உள்ளவன் கீழே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து இதுதான் முக்கியம், அந்த மனுவாதின்னு சொல்லி ஒரு சின்ன சொசைட்டி இருக்கே, அதுலயும் டிஸ்கிரிமினேஷன் வரும். இதுதான் உண்மையில நடக்கும். அதனால இவர் ரொம்ப கரெக்டா சொல்றாரு.
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கும் போதே ஜனவரி மாதத்திலேயே ராமர் கோவில் பூஜையோடு தொடங்கியது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சாங்க. அதாவது ஆண்டே வந்து ராமர் கோயிலோடு தொடங்கியது. முடிஞ்சது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற ப்ரப்போசலோட முடிஞ்சிருக்குது. அரசமைப்பு சட்ட திருத்த திருத்தத்துக்கான ப்ரப்போசலோட முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஆண்டு முழுக்க தேர்தல் நடந்ததுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்தான் சார். ஆனா அந்த ஒற்றை பண்பாட்டை நோக்கிய நிகழ்வு நகர்வுகள் வந்து அதிகமாக இருந்ததா? இல்ல இந்த ரெண்டும் தானே, ஆரம்பமும் முடிவும் இருந்தது, இடையில உள்ள பீரியட் எல்லாம் நார்மலாக இருந்தது அப்படின்னு சொல்லலாமா?
ஆமா, இல்ல, அந்த முதலும் முடிவும் இடையில் என்ன நடந்தது என்பதை இன்னும் சத்தம் போட்டு காண்பிக்கிறது, அவ்வளவுதான்.
காண்பிக்கிறது.
இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து இந்த ராமர் கோயில் பூஜைக்கு ஏன் அவங்க போகல, கூப்பிடல, இதுதான் உண்மை. அவங்க ஏன் அந்நேரம் சென்னையில இருந்தாங்க? ஏன்னா இவங்களுடைய சாஸ்திரம் சொல்லுது பெண்கள் அங்க போகக்கூடாதுன்னு சொல்லி. அந்த இதுல வந்து அந்த ஆகம பூஜை நடக்கிற அந்த நேரத்துல பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லுதா இவங்க சாஸ்திரம். ஒண்ணு. பார்லிமெண்ட்டை பத்தி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? The president of India and the members of parliament. இது எல்லாருக்கும் தெரியணும். President is part and parcel of parliament, integral part of parliament. அந்த பிரசிடென்ட் பார்லிமெண்ட்டுக்குன்னு புது கட்டடம் கட்டும் போது ஏன் கூப்பிடல? நான் மனுவாதின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து tribal woman, woman that too tribal, அதனால கூப்பிடல. ஏன் வேற ஏதாவது காரணம் சொல்லட்டுமே? அப்ப இவங்க வந்து இவர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
இவர் சொல்றது சொல்றாரு கரெக்டா, கார்கே அதை சொல்றாரு. ஆனா இங்க சென்னைக்கு அவங்க வேற ஏதும் வேலையாக வரலையா? அங்க ராமர் கோவில் நடக்கும் விழா நடக்கும் போதுதான் இங்க வந்து இருந்தாங்களா? வேற எந்த வேலைக்காகவும் வரலையா?
அதை விட முக்கியமான வேலை இவங்களுக்கு என்ன இருக்க முடியும்? சென்னையில ராமர் கோயில் அட்டன் பண்றதை விட சொல்லிக்கலாம், சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சுன்னு சொல்லிக்கலாம்.
சரி சார், இங்க வரப்பிரசாதம் இருதயராஜ் அவருக்கு கமெண்ட் போட்டிருக்கிறாரு. வெளிநாடு போய் ராகுல் காந்தி வியட்நாம் போய் ஓடி ஓடி ஒளிந்து கொண்டார் அப்படின்னு BJP புகார் புகார்
இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு பேச்சு. அப்படின்னா சரி, எத்தனை தடவை நம்ம சொல்லணும்? பிரைம் மினிஸ்டர் எங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டா நம்ம கேட்கணும்.
ஒளிஞ்சுக்கிட்டாருன்னு.
ஆ, கேட்க முடியாதான். ஒரு மனிதனுடைய பர்சனல் ட்ரிப்பு சொல்லி சொல்லிட்டாரு ஏற்கனவே. அந்த பர்சனல் ட்ரிப்பை பத்தி நீங்க எதுவும் கேட்கறீங்க? கேட்கறதே அநாகரிகம்.
அந்த கோடு இந்திய மக்களுடைய வாழ்க்கையில இல்லவே இல்லையா சார்? ஒருவருடைய பர்சனல் லைஃப் எது, பர்சனல் பிரைவசி, அவரவருடைய பிரைவசி என்பது என்ன, அதற்கு இடம் கொடுக்கிறது, ஸ்பேஸ் கொடுத்து நடந்து கொள்வது அப்படிங்கிறது இல்லவே இல்லையா?
ம் கிடையாது. ம் கிடையாது. ஆமா. ம் இல்ல, இல்லவே இல்லை.
இல்ல.
இதுல வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு வெளிநாட்டு தூதுவர் ஒருத்தர் வந்து, நான் டெல்லியில வேலை பார்க்கும்போது அவர் சொன்னார், உங்க அபிஷியல் டைரக்டரியை பார்த்தேன், அதாவது இதுல காமன் டெலிஃபோன் டைரக்டரி இல்ல, அதுல எல்லா ஆபீசருடைய ஹோம் நம்பரும் கொடுத்துருக்கீங்க, ஆபீஸ் நம்பர் மட்டும் தானே கொடுக்கணும்னு சொல்லி அதிர்ச்சியோட கேட்டேன்.
கேட்டா அதுல ஈவன் அதாவது பக்கத்துல இருக்கிற மனிதரோட இடிச்சிட்டு கையால முழங்கையால எல்லாம் குத்துற மாதிரி அடிச்சுட்டு அடிச்சுட்டுலாம் வந்து கூட்டத்துல இன்டென்ஷன்லாம் கிடையாது. ஆனா வரிசையாக போவோம், இன்னொருத்தரோட நம்ம இடிக்க வேண்டாம் அப்படிங்கிற பண்பு கிடையாது. ஆனா எல்லாம் பெரிய பெரிய ஆட்களா இருக்காங்க, வட India வை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க, விமான நிலையத்துக்குள்ள இருக்கிறவங்களாக இருக்கிறாங்க. அங்க வந்து கூப்பிட ஆரம்பிச்ச உடனே டமால் டிமில்னு பக்கத்துல இருக்கிறவங்களை அடிக்கிற மாதிரி தான் எழுந்து போறாங்க. இங்கதான் பெங்களூர், ஹைதராபாடு, ட்ரிவாண்ட்ரம், சென்னை இந்த மாதிரி ஏரியாக்கள்ல தான் ஒரு பண்பட்ட நடவடிக்கைகளை பார்க்க முடியுது.
இல்ல ரிலேட்டிவா ரிலேட்டிவா இங்கேயும் இந்த ஐடி கிரவுட்னு ஒன்று கிரவுட் இருக்கு.
இப்படி சொன்னா ரிலேட்டிவா ரிலேட்டிவா
பின்னாடி வந்து ஒரு பேக் வச்சுட்டு லேப்டாப் வச்சுட்டு போவாங்க. ஏர்போர்ட்ல அந்த பின்னாடி பேக் வச்சுட்டு போவாங்க. முப்பது பேர்ட்ட நான் தினம் அடிபடுறேன் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது. அவங்களுக்கு சொரணே இல்லையே.
ஓ
என்ன சொல்லி கொடுத்தோம் ஸ்கூல்ல? ஒரு ஒரு பையன் வந்து என்கிட்ட அடிபட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஒரே ஒருத்தன். என்ன நான் சொன்னேன், என் முதுகுல ஒண்ணு வச்சிருந்து ஒன்னு அடிச்சிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும் அடிபட்டா என்னன்னு சொல்லி. நான் இல்ல சார், நான் சொன்னேன், இதைத்தான் உங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா? இதை கூட சொல்லி கொடுக்கலையா உங்க ஸ்கூல்ல? நம்ம வந்து பண்பாட்டை சொல்லி கொடுக்கல.
இந்த வாழ்த்து சொன்ன நண்பர்களும் கேட்ட செய்திகள்லையும் பிரார்த்தனைகள்லையும் அமைதி, சமாதானம் அப்படிங்கிற சொல் அதிகமாக ஒலித்தது அப்படின்னு டென்சிங் சொல்றாரு. People are longing for that. மக்கள் வந்து அமைதிக்கான ஏக்கத்துல இருக்கிறாங்க.
ஆமா, அந்த காலத்துல எங்க பாரதிதாசன் வந்து எப்படி Tamil பற்று மிக்கவர்.
அந்த
அவருடைய பாடல் ஒரு பாடல்ல, வீரத்தமிழன் வெறி கொண்டெழுந்தார், உறக்க கேட்டான், உயிரோ நம் Tamil அகிலம் கிழிய ஆமாம் என்றனர். அடுத்து என்ன சொல்றார்? ஒற்றுமை என்றான், நற்றேன் என்றனர். ஏன்னா நம்ம மூவேந்தர் காலத்திலிருந்தே ஒத்துமையா இருந்தது இல்லை Tamil சொசைட்டி. Tamilnadu ன்னு சொல்லி தமிழகம்னு சொல்லிட்டு ஒரு நிலப்பரப்பை ஆண்டவர்கள் வந்து சோழர்கள் வந்து ஆண்டாங்க வன்மையினால். ஆனா தமிழர்கள் என்ற உள்ள உணர்வினால் ஒன்றுபட்டு நம்ம இருந்ததில்லை. ஆந்திராவில் இருந்தாங்க. Telugu empire, Satavahana empire consisted of the entire Andhra Pradesh, today's Andhra Pradesh, Andhra and Telangana. நம்மகிட்ட ஆரம்பத்துல இருந்தே இருந்தது இல்லை.
அதுக்கப்புறம் சார், இங்க இன்றைக்கு காலையில பதினோரு மணிக்கு இந்திரகுமார் தேரடி, மில்டன், பாலச்சந்திரன் சார், நான் நாலு பேரும் கலந்து கொள்ற ஒரு நிகழ்வுக்கு அழைத்திருக்கிறார்கள். அவங்க வந்து நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று பேசினாங்க, எஸ்ன்னு சொல்லியிருக்கிறோம். சாரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால பதினோரு மணிக்கு அந்த நிகழ்ச்சிக்கு தான் காத்திருக்கிறோம் அப்படின்னு இப்போ உங்களை பாக்குறது சும்மா அட்டண்டன்ஸ் போட வந்திருக்கோம்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இன்று காலை ப வந்திருக்கிறோம்.
போனா போதுன்னு இப்ப வந்திருக்கோம்.
இன்று காலை பதினோரு மணிக்கு jenraam சார், பாலா சார், தோழர்கள் இந்திரகுமார் தேரடி, மில்டன் பங்கேற்கிறார்கள். அனைவரும் வருக அப்படின்னு நன்றி அப்படின்னு மகா கணபதி போட்டிருக்கிறாரு. அந்த செய்தியை இங்கு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி, மகா கணபதிக்கு நன்றி. அந்த அதான் சார், வேற மற்றபடி இன்றைய செய்திகள்.
ஒரு ஒரு இது செய்யறேன்.
ஆ
சபீரை பத்தி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அவர் வந்து டவுன்லோட் பண்ணாருன்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
ஆ
அந்த எஃப்ஐஆர் இது பண்ணாரு. ஆமா, பதிவிறக்கி, அதாவது அவர் பதிவிறக்கம் பண்ற வரைக்கும் பதிவிறக்கம் பண்ற வரைக்கும் அது வந்து நான் வந்து தவறுன்னு சொல்லி சொல்ல மாட்டேன், சட்டப்படி தப்பு. ஆனா அது வெளிவர்றதுக்கு அவர் காரணமா இருந்திருந்தாருன்னா அது தவறு. ஏன்னா பத்திரிகையாளர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் அவங்களுக்கு இன்ஃபார்மலா இந்த எஃப்ஐஆர் வந்து they will make available. அது ஒரு சாதாரண நடைமுறை வழக்கம். ஏன்னா அப்பதான் அவங்க விவரம் தெரிஞ்சு எழுத முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா அவங்க விவரம் தெரிஞ்சு எழுதும் போது அந்த எஃப்ஐஆர்ல எது வெளியில் சொல்லக்கூடாதோ அதை சொல்ல மாட்டாங்க. அது ஒரு பத்திரிகை மரபு. இப்போ எங்கிட்டே நான் வந்து இதா இருந்தபோது, கவர்மெண்ட்ல இருந்தபோது என்னுடைய சில சிறந்த பத்திரிகை நண்பர்கள் அவங்ககிட்ட நான் சிரிச்சுக்கிட்டே எல்லா விவரத்தையும் சொல்லுவேன். சொல்லிட்டு இதையும் சொல்லுவேன், எல்லாத்தையும் அப்படி போட்டீங்கன்னா என்னை சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவங்க சொல்லுவாங்க. எங்க வாயிலிருந்து அது என்னைக்குமே வராது சார், வராது, எது சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க.
வராது.
அதனால சபீர் உண்மையில என்ன அவர் கையிலிருந்து என்ன செஞ்சான்னு தெரியல. அவரால பதிவிறக்கி வெளியே வர காரணமா இருந்தார் என்றால் பத்திரிகையாளர் எல்லாருமே அதை கண்டிக்கணுங்கிறது உண்மைதான்.
அது அவர் பணிபுரிகிற இடத்துலயோ அவருடைய அவர் அவர் பங்கேற்ற நிகழ்வுகள்லயோ அது வெளியில் வந்திருக்காது கண்டிப்பாக.
ம்
ஏன்னா அதை அதை செய்ய மாட்டாரு அப்படின்னு நான் நம்புறேன். நான் பார்க்கல, ஆனா நான் நம்புறேன் அதை செய்ய மாட்டார் அவரு நம்புறேன்.
ம் ஆமா, எனக்கு தெரிந்த அளவில் அவர் அப்படி செய்யக்கூடியவர் இல்லை.
இல்லை, ஆனால் வேறு யாரிடமாவது அதை பாஸ் பண்ணிருக்கிறாரா அப்படின்றது தெரியாது.
அப்படி இருந்தாலும் அது தவறுதான்.
அது அப்படி இருந்தாலும் அது தவறு தான்.
நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது.
அது போக ரீடிஃபைன் பண்ண வேண்டிய ஏரியாக்கள்னு பல விஷயங்கள் இருக்கு சார். அதுல இந்த மாதிரி பிரஸ்ஸுக்கான ஆக்சஸ் வந்து எவ்வளவு தூரம் கொடுக்க முடியும், எவ்வளவு தூரம் கொடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி கிளாசிஃபைடா எது இருக்கணும் அல்லது பொதுவான தகவலாக எது இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான இடம் கேள்வியாக இருக்குது. நீங்க இப்போ ஜென்ரலா மற்ற வழக்குகள்ல கொடுக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுட்டு அவங்க இந்த மாதிரி வழக்குகள்லயும் போய் ஸ்டேஷன்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த வழக்குகள்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இருப்பதாக நான் நினைக்கல.
I agree, I agree. இல்ல அது அது இன்ஃபார்மலா, அதாவதுங்க நல்ல எத்திக்ஸுங்கிறது தாங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமானது, கரெக்ட்.
எத்திக்ஸ் இருந்ததுன்னா பத்திரிகையாளருக்கு எல்லாமே காமிச்சாலும் அவர் வந்து தேவையில்லாத எழுத மாட்டார், எழுதக்கூடாததை எழுத மாட்டார்.
எழுத
நான் ஏற்கனவே சொன்னேன், என் என்னுடைய நண்பர்களா பத்திரிகையாளர் இருந்திருக்காங்க. இவர் வார்த்தா ராஜகோபால் பேரே சொல்லலாம். இப்போ இதுல அதுக்கப்புறம் தினமணிக்கு வந்தார், இப்போ I think freelancer நினைக்கிறேன். எத்தனையோ தகவல்கள் அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். நான் ஒரு தகவல் கூட கவர்மெண்ட்டுக்கு எம்பராஸ் ஆகுங்கிற மாதிரி, அதான் என்னால் அந்த எம்பராஸ்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடாது, அதனால அந்த பாடிய தகவல் ஒண்ணு கூட அவர் வெளியில சொன்னது. அந்த மாதிரி இன்னும் சில நண்பர்கள் இருந்தாங்க. இதுல இருந்து ம- மலையாள மனோரமால இருந்து சச்சிதானந்தன் இருந்தார், சச்சிதானந்த மூர்த்தி இருந்தார். இந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள் வந்து எந்த விதமான தகவல், அது இவர் காமராஜ் வந்து மூத்த பத்திரிகையாளர்கிட்ட வந்து பேசிக்குவார். அவர் எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசுவார் காமராஜர். ஆனா எதை எழுதணும் எதை எழுதக்கூடாதுன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். Because they had that ethics. அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்.
ஷபீர் பாய் அப்படின்ற பெயர்ல அவர் தான் ஷபீர் பாய்ங்கிற பெயர்ல ஒரு கமெண்ட் வந்திருக்கு. சார், இன்று நீங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நேரலையில் உண்டா, எந்த சேனலில் பார்க்கலாம் அப்படின்னு. பேரலையிலையும் ஜென்ரா மீடியாலையும் போடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். அது அவங்க கிட்ட நான் இன்னும் அந்த விஷயங்களை கேட்கல. நேற்று இயல்பாக பேசிட்டு இருந்தோம். அந்த பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு டிசிஷனுக்கு வந்தாங்க வந்தாங்க சார்கிட்ட பேசிட்டு கன்ஃபார்ம் பண்றோம்னு சொன்னாங்க. சாரும் கலந்து கொள்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அநேகமாக இங்கேயும் ஜென்ரா
எங்க இந்திரகுமார் தான் தேரடி தான் என்கிட்ட பேசினாரு. அவர் வந்து என்கிட்ட வந்து மனோகரா படம் பார்த்திருக்கீங்களா?
பேசினாரு.
அந்த காலத்துல புருஷோத்தம மகாராஜா வந்து கேட்பார், தன்னுடைய பையனை வந்து செலங்கு விலங்கு போட்டு இழுத்துட்டு வருவாங்க.
பார்த்துருக்குறேன்.
மனோகரா உன்னை அழைத்து வந்ததன் காரணம் என்ன தெரியுமான்னு கேட்பார். அழைத்து வரவில்லை மன்னா, இழுத்து வர செய்திருக்கிறேன்பாரு.
பரவாயில்லை.
அது மாதிரி இந்திரகுமார் சார் நாளைக்கு வர்றீங்க சார்னாரு. வர்றீங்களா இல்லை இல்லைன்னு கேட்க, சரிங்க அப்படி.
சரி.
அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அப்படி சொல்றதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
அதாவது அது ஆமா சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அது போக எப்படி வடிவமை வடிவமைக்கிறாங்கிறதும் தெரியாது. ஏன்னா ராசி பலன்னு டைட்டில் போட்டிருக்காங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசி பலன்னு டைட்டில் போட்டிருக்காங்க. அதனால அதை எல்லா முனை தாக்குதல்களுக்கும் தயாராகத்தான் நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு சட்டையர் மாதிரி நீங்க பிளான் பண்றீங்கன்னா அதை சாரெல்லாம் எதுக்கு இழுத்து வம்பு கிழக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அதை மீட்டிங்ல இங்கேயே லைவ்லயே சொல்லிடுறேன், சாரெல்லாம் எதுக்கு இழுத்து வம்பு கிழக்கிறீங்க அப்படின்னு. ஏற்கனவே நீங்க எங்க கூட சுத்துறீங்கிறதே உங்களுக்கு உங்களை திட்டிட்டு தானே சார் இருக்காங்க. ஜோதியில சாரும் கலந்துகிட்டோம் அப்படின்னு.
Distributive justice.
Okay sir, காலை பதினோரு மணிக்கு பார்ப்போம் சார் லைவ்ல.
ஓகேங்க,
ரைட்டு, நன் வணக்கம் வணக்கம் நண்பர் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும்.
வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.